சகோதரர்களே கொண்டோல் அவன் கையில எதற்காக இந்த மழை நாம் அல்லா விளங்கிறதுக்காக யாரை யாரையெல்லாம் விளங்கி வைத்திருக்கிறாயே நீ விளங்கி வைத்திருக்கிறாய் என்னை விளங்கும் முதலாவது நான் எப்படி சக்தி உள்ளவன் என்பதை விளங்கு எனக்கு பயப்படு எனக்கு கட்டுப்படு சகோதரர்களே இவ்வளவு அனர்த்தங்கள் வந்தும் இன்னும் தொழுகையாளிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கவில்லை இவ்வளோ அனர்த்தம் இவ்வளோ வெள்ளம் இன்னும் ஹராத்தை பார்ப்பவர்கள் தௌபா செய்யவில்லை அல்லாஹ் சொல்கிறான் மனிதன் நினைத்துக் கொண்டிருக்கிறான் என்னை ஏமாத்தலாம் என்று உலகத்தில் எவளோ பாவம் செய்தாலும் நான் புடிக்காமல் இருக்கிறேன் என்று நினைக்கிறாயா அல்லாஹ் சொல்கிறான் லவ் யூ யுஆஹிதுல்லாஹு அன்னாஸ பிமா கஸபு நீங்கள் செய்யக்கூடிய பாவத்துக்கெல்லாம் சுட சுட உங்களை நான் பிடிக்க ஆரம்பித்தால் அல்லாஹ் சொல்கிறான் அங்கனே காங்கனேக்கி ஒன் தி ஸ்பாட்ல உங்களை பிடித்தால் மா தரக்க அலா பஹரிஹா மின் தாப்பா உலகத்தில் ஒரு பூச்சு புழு கூட மிஞ்சாது அழிச்சு போட்டுவேன் நான் ஆனால் சந்தர்ப்பத்தை தந்து கொண்டே இருக்கிறேன் சந்தர்ப்பத்தை பள்ளிக்கு வருவாய் நாளைக்கு பள்ளிக்கு வருவாய் நாளைக்கு ஹராத்தை விடுவாய் எதுவரைக்கும் தருவேன் சந்தர்ப்பத்தை தெரியுமா எதுவரைக்கும் சந்தர்ப்பம் தருவேன் தெரியுமா தொண்டை குழிக்கு ரூஹு வரும் வரைக்கும் தான் உனக்கு சந்தர்ப்பம் தொண்டை குழிக்கு ரூஹு வந்து விட்டால் அல்லா சொல்கிறான் உன்னுடைய சந்தர்ப்பம் முடிந்து விட்டது அதற்கு பின்னால் சந்தர்ப்பம் கிடையாது சகோதரர்களே நிலைமை கொஞ்சம் விளங்குவோம் உலகம் ஒரு போக்கில் கொண்டிருக்கிறது என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்ன அழிவு வரும் யாருக்கும் தெரியாது மௌத்துக்கு தயாராக வேண்டும் நாம் உலகத்தில் அல்ல ஒரு கூட்டத்தை செல்வந்தர்களாக ஆக்கி இருக்கிறான் ஒரு கூட்டத்தை ஏழைகளாக ஆக்கி இருக்கிறான் சகோதரர்களே எம்முடைய சகோதரர்கள் எம்முடைய உடன் பிறப்புகள் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியாயி வீடுகளை விட்டு வெளியாய் அகதிகளாக பாடசாலைகளில் உட்கார்ந்து இருக்கிறார்கள் சகோதரர்களே வசதி கிடையாது ஆக்குவதற்கு வசதி அல்ல சாப்பிடுவதற்கு வசதி கிடையாது எல்லாம் நம்மிடம் தந்திருக்கிறான் நாம் எல்லாம் முடிந்து விட்டு போய் புரியாணி சாப்பிட போகிறோம் மழை பெஞ்சாலும் சரிதான் புயல் அடிச்சாலும் சரிதான் வெள்ளிக்கிழமை இல்லாட்டி வீடுகள் ரெண்டாக பிளக்கும் சகோதரர்களே கொஞ்சம் சிந்தியுங்கள் பணம் நிரந்தரமானது அல்ல பணம் நிரந்தரமானது அல்ல இன்றைக்கு ஒன்னிடத்தில் இருக்கும் நாளைக்கு இன்னொரு இடத்தில் இருக்கும் அல்லா தந்த வசதியை கொண்டு ஏழை மக்களுக்கு உதவி செய்யுங்கள் அல்லா தந்த வசதியை கொண்டு அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட அகதிகளுக்கு உதவி செய்யுங்கள் நாளைக்கு என்னுடைய நிலைமை என்னவென்று தெரியாது